மேஷராசி பெண்கள்,
மேஷராசி சகோதரிகள், தாய்மார்கள் எடுத்துக்கொள்வோம்.
எல்லா பெண்களும் வாழ்க்கை எப்படி இருக்குங்க?
உள்ளத்தில் பெண், உருவத்தில் ஆண். காதலுக்கு மரியாதை உண்டு, காதலனுக்கு மரியாதை கிடையாது. கண்களில் விரலை விட்டு ஆட்டக்கூடிய வித்தை இவர்களிடம் உண்டு. Not not one percent கூட சுயமரியாதையும் சுய கௌரவத்தையும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். அம்மாவை விட அப்பாவோடைய சப்போர்ட் இவங்களுக்கு நிறைய கிடைக்கும். இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, நண்பர்களுக்காக ஒரு லோனுக்கு கையெழுத்து போடுறது, பிறகு அந்த லோனை இவர்களே கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை. முடிந்தவரை இந்த கடன் விஷயத்தை இவங்க குடும்ப வாழ்க்கையில் தவிர்த்து கொள்வது இவர்களுக்கு நல்லது. இந்த money மேனேஜ்மெண்ட் ரொம்பவும் இவர்கள் கவனமாக இருக்கணும். இவர்களுக்கு லாபஸ்தானாதிபதி இவர்களுக்கு ஏழாம் வீட்டுல வந்து உச்சம், ராசியில் நீசம். அப்போ குறிப்பா இவங்களுக்கு வந்து இந்த லெக் பெயின், நீ பெயின்லாம் வயதான காலத்துல வரும்.
இப்போ ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டோம், வரப்போற உறவுகளை பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி எனக்கு பிரச்சனையா இருக்கு, எனக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்க அப்படின்றவங்களுக்கு என்ன பரிகாரம்?
இவங்க வந்து இவங்களுடைய டெம்பரை கண்ட்ரோல் பண்ணணும். அதுக்கு வந்து
சுகமே சொல்லுங்கய்யா.
வணக்கம் சாய் செந்தில்.
நிறைய பேர் குழப்பமே வந்துருச்சு. ஏன்னா மேஷத்துல ஆரம்பிக்காம ரிஷபத்துல ஆரம்பிச்சிருக்காங்களேன்னு சொல்லிட்டு. ரிஷபராசி நம்ம பேசணும் நல்லாவே போய்கிட்டு இருக்கு. மேஷராசி பெண்கள்,
மேஷராசி சகோதரிகள், தாய்மார்கள் எடுத்துக்கொள்வோம்.
எல்லா பெண்களும் வாழ்க்கை எப்படி இருக்குங்க?
அதாவது காலபுருஷனுக்கு முதல் ராசி mesham, உங்களுக்கு தெரியும், நெருப்பு ராசி.
ம்
அதனுடைய சின்னமே வந்து ஆடுதான். அதான் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். பொதுவாகவே ரொம்பவும் ஸ்பீடாக செயல்படக்கூடிய நபர்கள், நல்ல ஞானம். அஸ்வினி நட்சத்திரம் வந்து ஞானத்தை கொடுக்கக்கூடியது, பரணி நல்ல அட்ராக்ஷனை கொடுக்கக்கூடியது, கிருத்திகை வந்து ஆளுமையை கொடுக்கக்கூடியது.
சுக்கிர நட்சத்திரம்,
இப்போ இது எல்லாத்துக்குமே தகுதியானவர்கள். அப்போ உள்ளத்தில் பெண், உருவத்தில் ஆண்.
ம்
அந்த பாப்பா வந்து மேஷராசி பேர் பார்த்தீங்கன்னு வைங்களேன், சால வரும், லால வரும், லியா அப்படின்னு வருது. பாப்பாவோட அம்மா என்ன சொல்லுது, தம்பி பார்க்கத்தான் தம்பி பொண்ணு, ஹெல்மெட்டை கழட்டினாதான் அது பொண்ணுன்னு தெரியும். பைக்கில் வந்து பையன் ஓட்டுறான், அவன் எட்டு போடுறான்னா இது எண்பத்தெட்டே போடுது. ஒரே ஜீன்ஸ் பேண்ட்டு, ஒரே ஜெர்கின்னு, டிஷர்ட்டு போட்டு அந்த பையன் ஜிம்முக்கு போறானா இதுவும் ஜிம்முக்கு போகுது. அவன் கராத்தேவா, இதுவும் குங்ஃபு, எல்லாம் வாடா போடாதான்.
நல்லதானே சாமி.
ஆமா, எல்லாமே வா மச்சான் போ மச்சான் இப்படிதான்ப்பா பேசுது.
ம்
பதினோரு மணிக்கு ஏர்போர்ட்டுக்கு தனியாக கார் எடுத்துட்டு போய் அவங்க அப்பாவை பிக் பண்ணிட்டு வருது, பிக்கப் பண்ணுது. நாலு மணிக்கு ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகுது. யாராவது சொன்னா தான் தம்பி இது பொம்பளைங்கிறதே எங்களுக்கு தெரிய வரும். அந்த மாதிரி தான் இந்த பாப்பா நடந்துக்குது அப்படின்னு.
தைரியமான பெண்கள்
ஆமா, அந்த பாரதி கண்ட புதுமை பெண் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
இந்த அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு, வெக்கம் அதெல்லாம் புஸ்தகத்துக்கு தான், நடைமுறை வாழ்க்கைக்கு அதெல்லாம் கிடையாது.
ம்.
துடிப்புடன் செயல்படக்கூடிய நபர்கள், ரொம்ப வேகம், அதிவேகம், போற ஸ்பீடு தெரியாது, எதுவுமே open talk, point blank range, முகஸ்துதி எல்லாம் கிடையாது.
ம்.
பிடிச்சிருக்கா பிடிச்சிருக்கு, பிடிக்கலையா பிடிக்கல, ஒரே வார்த்தை தான். காதலுக்கு மரியாதை உண்டு, காதலனுக்கு மரியாதை கிடையாது.
<laughs>
காதலுக்கு நான் மரியாதை கொடுப்பேன், ஓகேங்களா? ஆனா காதலன் வந்து ஏதாவது இந்த சில்மிசம் பண்றது, சேட்டை பண்றது, ஆமா, அது மட்டும் இல்ல, நீ சிக்ஸ் பேக்கா அதுக்கெல்லாம் நான் மயங்க மாட்டேன், நீ சிக்ஸ்டி பேக் வச்சாலும் எனக்கு ஒரே கணக்கு தான்.
என்னை அடக்கம் நினைக்கிறது. ம்.
இந்த மாதிரி வந்து இந்த ரஃப்னஸ்ஸு டஃப்னஸ்ஸு இவர்களிடம் உண்டு. அதற்குள் கோபம் இருக்கும் இடத்தில் நல்ல குணம் இருக்கும் அப்படின்னு சொல்றதையும் நீங்க இவங்கள்ட்ட பார்க்க முடியும். அப்பா மேல் இவங்களுக்கு பொதுவாகவே ஒரு அலாதியான ஒரு பிரியம் உண்டு. திருமணம் ஆன பிறகு கூட அப்பா பேரை தான் இனிஷியலா இவங்க வச்சிருப்பாங்க.
ம். ம்.
நிறைய இடத்துல நீங்க வந்து இதை வந்து பார்க்க முடியும். மல மல மலன்னு இவங்க மேல வருவாங்க. ஏன்னா இவங்க முதன்மையானவர்கள், மற்றவர்களை வழி நடத்தக்கூடிய நபர்கள். நீங்க உங்க பாப்பா மேஷராசின்னு வைங்களேன், ஒரே ஒரு டைலாக் தான். அந்த ஒரு டைலாக் சொன்னீங்கன்னு வைங்களேன், வானத்தை வளைச்சிட்டு வந்துடும். It is impossible for others but possible for you.
ம். ம்.
இதை யாராலையும் முடிக்க முடியாது பாப்பா, உன்னால மட்டும்தான் முடியும்னு நீங்க ஒரு வார்த்தை சொல்லி பாருங்க, தூக்கி சாப்பிட்டு போயிடும். கண்களில் விரலை விட்டு ஆட்டக்கூடிய வித்தை இவர்களிடம் உண்டு. அதனாலதான் இவங்களை வந்து ஒரு இவங்களை நம்பி நீங்க பொறுப்புகளை கொடுத்து பாருங்களேன். ஒரு ஐநூறு பேரை சமாளிக்கணும், ஒரு ஆயிரம் பேரை சமாளிக்கணும், ஒரு டீம் லீடரா இருக்கணும், பலரை வழி நடத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் இவங்க வந்து ரொம்பவும் பிரமாதமாக பண்ணக்கூடிய நபர்கள். இந்த ஓப்பன் டாக்கு, போல்டு, முகஸ்துதி தெரியாதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இது இவங்களுக்கு நிறைய இடத்துல ப்ளஸ், சில இடத்துல பெரிய மைனஸாகவும் வரும்.
ம். ம். ம்.
குடும்ப வாழ்க்கையில வரும் பொழுதெல்லாம் இது வந்து இவர்களுக்கு வரும். உங்களுக்கு ரெண்டாம் இடம் தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். இப்ப அந்த ரெண்டாம் இடத்துல வந்து சந்திரன் அப்படிங்கிற ஒரு கிரகம் வந்து உச்சமடையக்கூடியது. இதனால வந்து இவங்களுக்கு இந்த வளர்பிறை சந்திரனா இருக்கும் பொழுது அம்மாவுடைய சப்போர்ட் ஜாதகத்துல நல்லா கிடைக்கும். தேய்பிறை சந்திரனா இருக்கும் பொழுது அம்மாவை விட அப்பாவுடைய சப்போர்ட் இவங்களுக்கு நிறைய கிடைக்கும். இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, இவங்களே நாலாம் வீட்டுல போய் நீசம் அடைகிறாங்க.
ம்.
அப்போ சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், பூர்வீகள் சம் சம்பந்தப்பட்ட விஷயம், அப்பா அம்மா கொடுக்க வேண்டிய அந்த சொத்துக்கள், சகோதரர் வழி சொத்துக்கள்லாம் இவங்க நிறைய இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது.
ம்.
இது டீஃபால்ட்டா நிறைய மேஷராசி லேடிஸ்க்கு வந்து இது நடக்கும்.
இவங்களே பத்தாம் இடத்துல போய் உச்சம் அடைகிறாங்க இல்லையா? பத்தாம் இடம்ங்கிறது சனியோடைய வீடு தானே. இப்ப சனி வந்து வாப்பா இந்தாப்பான்னு வந்தா ஒரு வெற்றியை கொடுக்க மாட்டார்.
ம்.
உங்களை போட்டு நல்லா நசுக்கு நசுக்குன்னு நசுக்கிட்டு, ஆமா, அனுபவத்தை மட்டும் கொடுத்தா பரவாயில்ல, அவமானத்தையும் தோல்வியையும் முரண்பாடான ஒரு வெற்றியையும் கொடுத்து அதுக்கெல்லாம் இவங்க அசராம நிக்கிறாங்களா அப்படின்னு பார்த்துட்டு அதற்கு பிறகுதான் ஒரு மிகப்பெரிய வெற்றியை சனி பகவான் இவர்களுக்கு கொடுப்பார்.
அனுபவத்தை கொடுத்துட்டு அறிவை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வலியும் கொடுத்துருவாரு. ம்.
மூணாம் இடம் புத்திசாலித்தனத்தை குறிகாட்டக்கூடிய புதன். இந்த மூன்றாம் அதிபதி ஆறாம் வீட்டுல போய் உச்சம். அப்போ இந்த பாப்பா வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுது, போல்டு, இது ஒரு ரஃப் டஃப்னு தெரிஞ்சுக்கிறவன் என்ன பண்றான் அப்படின்னா புத்திசாலித்தனமா இதை கவுத்துறான். புரியுதா உங்களுக்கு? எப் எப்படின்னா ஏதாவது ஒரு கையெழுத்து போடும் பொழுது நூதனமான ஒரு டெக்னாலஜி இவங்க பிளைண்டா நம்பிடுவாங்க.
எப்படி எந்த மாதிரிங்க? ம்.
இப்போ ஒரு நொவல் டெக்னாலஜி, நூதனமான விஷயங்கள் இவர்களுக்கு கை வருவதில்லை. அப்போ அதுல ஒரு தோல்வி, ஒரு அவமானம், ஒரு டாக்குமெண்ட்ல கையெழுத்து போடுறது, ஒரு கேரண்டாரா கையெழுத்து போடுறது, நண்பர்களுக்காக ஒரு லோனுக்கு கையெழுத்து போடுறது, பிறகு அந்த லோனை இவர்களே கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் ஏற்படுது. இந்த இடத்துல இவங்க சறுக்கி விழுகிறாங்க. திரும்பவும் நான் அந்த நெகட்டிவான விஷயத்தை கொஞ்சம் அழுத்தமா சொல்றதுக்கு காரணம், இனி வரக்கூடிய சகோதரிகள் தங்களை திருத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவின் மைய நோக்கம்.
நம்ம உறவுகள் அதை பார்க்குறப்போ அதை திருத்திக்குவாங்க.
ஆமா, இந்த புதன்கிறது மாத்துல காரகன், காரகத்துவம் மாத்துல காரகன். இப்போ இந்த மாமன் சாபம் நிறைய மேஷராசி பெண்கள் பெறுகிறார்கள். இப்போ மாமான்னு இவங்க யாரையெல்லாம் கூப்பிடுகிறார்களோ அதெல்லாம் சில இடங்கள்ல இவங்களுக்கு சின்ன சின்ன நெருடல்களையும் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது.
ம்.
நாலாம் இடத்தில் இவர்கள் நீசமடைகிறார்கள். அதே நான்காம் வீட்டில் குரு என்பவர் உச்சமடைகிறார். அப்ப அங்க குருங்கிறவர் வந்து பித்துர்காரகன். இவங்க சொத்துக்களை ஒருவேளை இவங்க அப்பா இவங்களுக்கு வாங்கி கொடுத்தா அந்த சொத்துக்கள் இவங்களுக்கு நிக்குது.
ம்.
ஏன்னா மேஷத்துக்கு ஒன்பதுக்குரியவன் குரு. இவர்களாகவே போய் வாங்கும் பொழுது இந்த டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயம், லிட்டிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயத்துலலாம் இவர்கள் கோட்டை விட்டு விடுகிறார்கள்.
ம்.
ஏன்னா இவங்களே நாலாம் வீட்டுல நீசம் அடைகிறார்களே. புரியுதா உங்களுக்கு?
புரியுது புரியுது.
இவங்களுக்கு நாலாம் அதிபதி சந்திரன், இவர்களுக்கு எட்டாம் வீட்டில் நீசம். அப்போ அந்த மாங்கல்யம், எட்டாம் இடம்ங்கிறது லேடிஸ்க்கு மாங்கல்யத்தை குறிகாட்டக்கூடியது, செவ்வாய்ங்கிறது கணவரை குறிகாட்டக்கூடியது. அப்போ மாத்தூர் காரகன், மாத்தூர் ஸ்தானாதிபதி மாங்கல்ய ஸ்தானத்தில் நீசம் அப்படின்னா திருமண வாழ்வையில ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா இவங்க அம்மா வர்றதில்லை. ஏன் வர்றதில்லைன்னா திருமணத்துக்கு முன்னாடியே இவங்க அம்மா வந்து என்ன சொல்லுது, இங்க பாருப்பா, கொஞ்சம் நீ பெண்மையா நடந்துக்கோ, துடுக்குத்தனமா இருக்காத, ரொம்பவும் நீ ஓப்பனா பேசாத, ஆம்பளை மாதிரி நடந்துக்காதன்னு அந்த அம்மா வந்து சொல்லுது. ஆனா ஆமா ஆமா ஆனா இந்த பாப்பா அதை கேட்கறது இல்லை.
நம்ம வீடு மாதிரி நினைக்காத, சிம்பிளா சொன்னா நம்ம வீடு மாதிரி நினைக்காதன்னு சொல்லிடுவாங்க. ஆ.
இது யாருக்காகவும் தன்னை மாத்திக்காது. ஏன்னா இதுக்கு முலாம் பூச தெரியாது, சுகர் கோட்டிங் தெரியாது, ஹனி கோட்டிங் தெரியாது.
நடிக்க தெரியாது. ம்.
இது எப்பொழுதுமே போல்டா பேசும். மாமியார் ஒரு தப்புன்னா மூஞ்சிக்கு நேரா நீ பண்றது தப்புமா அப்படின்னு சொல்லிடும், முகத்துக்கு நேரா சொல்லிடும். அப்போ என்ன ஆகும், இந்த பாப்பாக்கு சோப்பு போட தெரியல, வளைஞ்சு நெளிஞ்சு கொளைஞ்சு காரியத்தை சாதிக்க தெரியவில்லை அப்படின்னு ஒரு முத்திரை குத்தப்படுகிறது. இவர்களுக்கு ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி புத்திரஸ்தானாதிபதி சூரியன் ராசியில் உச்சம். அப்போ அந்த குழந்தைகளுக்காக என்ன வேணாலும் தியாகம் செய்யக்கூடிய நபர்கள் எல்லாமே இவர்கள் தான். அவர்தான் பித்துர்காரகனாகவும் வருகிறார். அப்போ அந்த பித்துர்காரகன் வந்து ஸ்தானாதிபதி ஸ்தானத்துக்கு பாக்கியஸ்தானத்தில் ஸ்தானத்துக்கு பாதகஸ்தானத்தில் உச்சமடைகிறார். திருமணத்துக்கு பிறகு சூரியன் தான் மாமனாரை குறிகாட்டுகிறார், திருமணத்துக்கு முன்பு தந்தையை குறிகாட்டுகிறார். இப்ப இவங்க அந்த மாமனாரை வந்து அப்பா மாதிரி பார்த்துக்கிட்டாலும் எல்லா சேவையை இவர்கள் செய்தாலுமே சில இடத்துல வந்து இவங்களுக்கு அந்த சுகர் கோட்டிங் வரலை அப்படிங்கிறதுனால இவர்கள் நிராகரிக்கப்படுகிறார்கள். ரொம்ப நீங்க நல்லா கூர்மையா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர்களுக்கு ஏழாம் வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன் இவர்களுக்கு ஆறாம் வீட்டில் நீசம். பெரும்பாலும் இவர்களுக்கு நிறைய கணவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெருமாள் பேர்ல வருவாங்க. அங்கே ஏதாவது ஒரு கடன் கணவன் வாங்கிட்டாரு, பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன்னு நிறைய கடனை அமைச்சிட்டாரு, அந்த கடனுடைய உச்சத்துக்கு கடனுடைய எக்ஸ்ட்ரீமுக்கு போகும் பொழுது இவங்களுடைய திருமண வாழ்க்கை ஸ்பிளிட் ஆகுது.
ம்.
இது நிறைய இடத்துல நடக்குது. ஆறாம் அதிபதி உச்சமாக ஆக ஆக ஏழாம் அதிபதி நீசம். அப்போ முடிந்தவரை இந்த கடன் விஷயத்தை இவங்க குடும்ப வாழ்க்கையில் தவிர்த்து கொள்வது இவர்களுக்கு நல்லது. குறிப்பா நட்சத்திர பொருத்தம் கன்னிராசிக்கு இவர்களுக்கு ஏற்பட்டாலும் கூடுமானவரை கன்னிராசியை இவர்கள் திருமணம் செய்வதையும் அவாய்டு பண்றது சால சிறந்தது.
ம்.
அதே மாதிரி விருச்சிக ராசியும் நீங்க இந்த லிஸ்ட்ல சேர்த்துக்கலாம்.
நீ ஆறு எட்டுங்கிறதுனால சொல்றீங்களா?
ஆறு எட்டுங்கிறதுனால இதை வந்து நீங்க அவாய்டு பண்ணிக்கிறது fifty percent of your problems will be solved.
ம். ம்.
இதுதான் இதுக்கு best சொல்யூஷன். ஓகேங்களா? இவர்களுக்கு அஷ்டமாதிபதியும் இவர்களாகவே வருகிறார்கள். அப்போ நிறைய பிரச்சனைகள்ல இவர்களாகவே போய் சிக்கி கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை.
ம்.
மெயினா இந்த ஃபினான்ஷியல் சம்பந்தப்பட்டது, லோன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இவங்க போய் மாட்டிக்காமல் இருப்பது தான் இவர்களுக்கு புத்திசாலித்தனம். இவர்களுக்கு தனகாரகன், அதாவது ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி தனஸ்தானாதிபதி பத்தாம் வீட்டில் நீசம். இப்போ இந்த தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல இந்த money மேனேஜ்மெண்ட் ரொம்பவும் இவர்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா இவர்கள் உச்சமடையக்கூடிய வீட்டில் தனகாரகன் தனஸ்தானாதிபதி குரு நீசம் அடைகிறார். அதனால இந்த மணி மேனேஜ்மெண்ட்ல கொஞ்சம் அகலக்கால் வச்சாலும் இவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படும். இவர்களுக்கு லாபஸ்தானாதிபதி இவர்களுக்கு ஏழாம் வீட்டுல வந்து உச்சம், ராசியில் நீசம். இப்போ இவங்க யாராக்கெல்லாம் குருவா இருந்து பாஸா இருந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்களோ அவங்கெல்லாம் இவங்களுக்கு ஆப்போசிட்லேயே கடையை போட்டு உட்காந்துருவாங்க. புரியுதா உங்களுக்கு?
புரியுது புரியுது.
இவர்கள் ட்ரைனிங் கொடுப்பார்கள், நல்லா டெவலப் பண்ணி நல்லா கோச் பண்ணி கொடுப்பாங்க. இவங்களுக்கு வர வேண்டிய அந்த சம்பத்துக்களை இவங்களுடைய ஆப்போசிட் நபரை தூக்கி சாப்பிட்டுட்டு போய்விடுவார். இதுதான் இவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. இன்னொரு பிரச்சனை என்னன்னா, இவங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல யாராவது ஒருத்தங்க இவங்களை மிஸ்யூஸ் பண்ணணும்னு ட்ரை பண்ணுவாங்க. இவங்க ரியாக்ஷன் எப்படி தெரியுமா இருக்கும்? தனியா கூப்பிட்டெல்லாம் அட்வைஸ் பண்ண மாட்டாங்க. எல்லாருக்கும் முன்னாடி பப்ளிக்ல வச்சு ஓங்கி ரெண்டு அறையே விட்டுருவாங்க.
ம்.
அதனாலதான் இவங்களை எல்லாரும் பொழைக்க தெரியாதவர்கள் அப்படின்னு சொல்றாங்க.
சுயமரியாதைக்கு சொந்தக்கார பெண்கள்.
விட்டே ஒரு not not one percent கூட சுயமரியாதையும் சுய கௌரவத்தையும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். ஆனா இவங்களுக்கு என்ன நடக்குது, குறிப்பா அந்த இன்லாஸ் வீட்ல எல்லாம் இவங்க கொஞ்சம் கோபப்படுறாங்க பாத்தீங்களா, ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டீங்கன்னு வைங்க, குழந்தையா மாறிடுவாங்க.
ஆ.
மாறிட்டு அப்புறமேட்டு அவங்க ரியலைஸ் பண்ணுவாங்க. ஆனா இவங்க கோபப்படும் பொழுது இவங்க இன்லாஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, இவங்களை அப்படியே கிண்டி விட்டு கிண்டி விட்டு கிண்டி விட்டு கோபத்தின் உச்சத்துக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க.
ம்.
கூட்டிட்டு போய், பாத்தியா எவ்வளவு கோபப்படுறா, இதுதான் நான் அன்னைக்கே சொன்னேன் குடும்ப வாழ்க்கைக்கு இதெல்லாம் ஒத்து வராதுன்னு, நீ தாண்டா கேட்கல, லவ் லவ்னு போனல்ல, இப்ப பாத்தியா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஈஸியா ஒரு தீக்குச்சியை உள்ள போட்டு இவர்கள் வாழ்க்கையை சின்ன பின்னம் ஆக்கி விட்டுறாங்க. இவங்க பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா சுமதி, சாந்தி இதெல்லாம் வரும்.
ம்.
தம்பி பேர்ல தான் தம்பி சாந்தி இருக்கு, வாழ்க்கையில சாந்தியே இல்லை தம்பி அப்படின்னு நிறைய இவர்களுக்கு வந்து ஒரு விபத்தா கூட நம்ம இந்த விஷயத்தை சொல்லலாம்.
நிச்சயமா.
இதெல்லாம் இவர்கள் அதிகம் சந்திக்கிறார்கள். இவர்களுக்கு குடும்பஸ்தானாதிபதி தனஸ்தானாதிபதி இவர்களுக்கு பன்னெண்டாம் வீட்டுல உச்சம், உச்சமடையக்கூடிய அதே வீட்டுல புதன் நீசம். அப்போ புத்திசாலித்தனத்தை சுருட்டி மடிச்சு உள்ள வச்சுட்டு காசை மட்டும் அள்ளி விட்டு செலவு பண்ணினா, பொறுப்புகளை தலையில் சுமர்ந்தால் குடும்ப வாழ்க்கை நடக்கும். இவங்களுக்கு வரக்கூடிய கணவன்கள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, என் பொண்டாட்டி மேஷராசி பெரிய கில்லாடி சாதிச்சிரும் அப்படின்னு சொல்லி லாவகமா பொறுப்புகளை இவர்கள் தலையில் சுமத்தி விட்டு அப்படியே நீட்டா கழுவுற மீன்ல நழுவுற மீன் மாதிரி ஒதுங்கி போய் நின்று அழகா வேடிக்கை பார்த்து ரசிப்பார்கள்.
உண்மை உண்மை. ஏன்னா இபி பில் முதற்கொண்டு இவங்களே எல்லாம் கட்டிடுவாங்க. எல்லா விஷயத்தையும் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறாங்க மேஷராசி பெண்கள்.
ஆமா ஆமா. அதனால கடைசி காலத்துல மரண படுக்கையில தான் அந்த மாமனாரோ மாமியாரோ நீ தான்ப்பா எனக்கு மகன் மாதிரி பார்த்துக்கிட்ட, என் மகனே ஒன்றுத்துக்கும் ஆகலை அப்படின்னு சொல்றவங்க சில பேர் சொல்லுவாங்க. அதையும் அந்த பொண்ணு வந்து கேட்டுக்கிட்டு சரி வேற என்ன பண்றது அப்படின்னு வாழ்க்கையை நடத்தக்கூடிய நிறைய மேஷராசி சகோதரிகள் வந்து இருக்கிறாங்க. இவங்களுடைய பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு அந்த ஓப்பன் டாக், புரியுதுங்களா?
எது ஸ்ட்ரென்த்தோ அதுவே வீக்னஸ் ஆயிடுது.
அதுவும் அதான் ஸ்ட்ரென்த்து. வீக்னஸ் வந்து என்னன்னா, இவர்கள் வந்து அந்த வார்த்தைகளை பேசும்பொழுது முடிந்தவரை ஒரே வார்த்தை தாங்க, ஆமா அப்படின்னு நான் சொல்றேன், ஆமாமா அப்படின்னு நான் சொல்றேன், எவ்வளவு வித்தியாசம் இருக்கு தெரியுங்களா இது ரெண்டுத்துக்கும்.
ம் ம் ம்
ஸோ அந்த வார்த்தைகளை பவ்யமாக கையாள வேண்டும். முடிந்தவரை ஒரு வார்த்தையை கொடுத்து ஒரு இடத்துல பிரச்சனை ஆகிற மாதிரி இருக்குன்னா அங்க மௌனம். இன்னைக்கு நான் முருகனுக்கு மௌன விரதம், பேசுறது இல்லை அப்படின்னு ஒரு பேப்பர்ல எழுதி காமிச்சிட்டு போயிடலாம். இந்த ஒரு டாக்டிஸ் அவங்க பண்ணினாங்கன்னா அவங்களுடைய success ரேட் அப்படியே ஃபிஃப்டி பர்சன்ட். இதெல்லாம் நான் அனுபவத்துல பார்த்துருக்கிறேன். பேசி ஒரு வில்லங்கத்தை சம்பாதித்துக் கொள்வதற்கு நான் இன்னைக்கு சாய்பாபாவுக்கு மௌன விரதம், பேசுறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா இவங்க வாழ்க்கையில ஜெயிக்கலாம்.
நிச்சயமா சார், நிச்சயமா. இப்போ ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டோம், வரப்போற உறவுகளை பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி எனக்கு பிரச்சனையா இருக்கு, எனக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்க அப்படின்றவங்களுக்கு என்ன பரிகாரம்?
இவங்க வந்து இவங்களுடைய டெம்பரை கண்ட்ரோல் பண்ணணும். அதுக்கு வந்து சாத்வீகமான உணவுகள் எடுத்துக்கொள்ளணும். குறிப்பா அந்த ரொம்ப காரமெல்லாம் இவங்க தவிர்த்துக்கணும். தவிர்த்துட்டு ஆர்கானிக் ஃபுட்டு, சாத்வீகமான உணவுகள் எடுக்கும் பொழுது உங்களுடைய அந்த அட்ரினலின் அப்படின்னு சொல்லுவோம், அந்த சுரபிகள் வந்து ரொம்பவும் சாத்வீகமாக சாஃப்டாக செயல்படும். மஞ்சள் புஷ்பராகம் தல அஜித் அதுதான் போட்டிருக்கிறார். அதை வந்து நீங்கள் அணிவதன் மூலம் அந்த குருவுடைய கிருபா கடாட்சம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். தொடர்ச்சியாக நீங்கள் வந்து முருகன் வழிபாடு செய்கிறது இதெல்லாம் உங்களை வந்து நல்வழிப்படுத்தும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் என்ன பிரதானமான கோயில் இருக்குதோ அதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இவங்களுடைய எதிரி வந்து என்ன பண்றான் அப்படின்னா நூதனமான விஷயங்களை எடுத்து இவங்க கையாளுறான். அப்போ இவங்களுக்கு ஐந்தாம் இடம்ங்கிறது சிம்மம், அங்கதான் வந்து இவங்களுக்கு நிவர்த்தி இருக்கு. அப்போ சிம்மம்ங்கிறது அரசாங்கம் சட்டத்தை குறிகாட்டும். இப்போ சட்டத்தை தான் இவங்க வந்து நாடணும். சிம்மம் வந்து சூரியன், அப்போ அது வந்து ஜோதி, திருவண்ணாமலை மாதிரி இந்த ஜோதி வழிபாடுகள்லாம் இவங்க தொடர்ச்சியா சிவ வழிபாடுகள்லாம், ஏன்னா நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் அப்படி சொல்லக்கூடிய நபர்கள்ங்கிறதுனால சிவ வழிபாடு இவங்களுக்கு ரொம்ப நல்லா கை கொடுக்கும்.
குற்றம் குற்றமே.
அதுவும் பஞ்சபூத ஸ்தலங்களை எடுத்துக்கொள்ளலாம். இப்போ திருச்சியில இருக்கக்கூடிய ஜம்புலிங்கேஸ்வரர், தில்லை நடராஜர், திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர், காளஹஸ்தீஸ்வரர், அப்புறம் வந்து காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஏகாம்பரேஸ்வரர், ஒரே டூர்ல இந்த அஞ்சு கோயிலையுமே போயிட்டு வர்றது, அங்கெல்லாம் ருத்ராபிஷேகம் செய்து கொள்வது, இதெல்லாம் அவங்கள மேலும் மேலும், அதை தவிர அவங்களுக்கு என்ன சிவ மந்திரங்கள் தெரியுமோ அதனை வந்து வழிபாடு செய்வது. குறிப்பா இவங்களுக்கு வந்து இந்த லெக் பெயின், நீ பெயின்லாம் வயதான காலத்துல வரும். அப்போ பவளம், நற்பவளம் ஐயா கலைஞர் ஐயா கூட ரொம்ப நாளைக்கு அந்த பவள மோதிரம் தான் அணிஞ்சிருந்தார். இந்த மாதிரி ஒரு நற்பவளத்தை அணிந்து கொள்வதன் மூலம் இவங்களுடைய உடல் உபாதைகள்லாம் வந்து இவர்களுக்கு நன்றாக குறையும். இந்த டிஜிட்டல் டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட விஷயத்துக்குள்ள போகும் பொழுது மட்டும் ஒன்றுக்கு இரண்டு முறை அதற்குண்டான குருவை போய் இவங்க நாடணும். ஏன்னா இவங்களுக்கு நாலாம் இடத்துல குரு உச்சம். அப்போ இந்த டெக்னாலஜியை நான் எடுத்துக்கலாமா அப்படின்னு அந்த தொழில் துறை சார்ந்த குருவை இவர்கள் அணுகுவதன் மூலம் கண்டிப்பா இவங்க இவங்களை நல்வழிப்படுத்தி கொள்ளலாம்.
நிச்சயமா சாமி, நிறைய விளக்கங்கள் சொல்லியிருக்கீங்க மேஷராசிக்கு. நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்வேன்.
Thanks.